கங்காவும் யமுனாவும் கொடைக்கானல் வீட்டை வித்தே ஆகணும்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்கடி, என்னடி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. கங்காவும் யமுனாவும் கொடைக்கானல் வீட்டை வித்தே ஆகணும்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சாரதா இருந்துக்கிட்டு, என்னடி உங்க அப்பாவோட ஞாபகமா அது ஒரு வீடு தாண்டி இருக்கு, அதை எதுக்குடி நம்ம விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவும் வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் காவேரி இருந்துட்டு, நீ அமைதியா இருமா, நான் இவங்க கிட்ட பேசிக்கிறேன். அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வீடை கட்டியிருப்பாங்க. அந்த வீடை கூட இப்போ பசுபதி பத்திரத்தை ஏமாற்றி பிடுங்கி வச்சிருந்தான். எப்படியோ அந்த பத்திரத்தை வாங்கின பிறகுதான் ஒரு சந்தோஷமே வந்துச்சு. அது வரைக்கும் எவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு. இப்போ அந்த வீடை விற்கணும்னு வேற சொல்றீங்களா? இந்த வீடை விற்கிறதுக்கு நான் ஒருபோதும் சம்மதிக்கவே மாட்டேன். என்னோட சம்மதம் இருந்தால் தானே நீங்கள் விற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் அங்கே பாரு, உன்னோட சம்மதம்னா வேண்டாம், அம்மாவோட சம்மதம் இருந்தாலே போதும், அம்மா பேரில் தான் அந்த வீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் யமுனாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சாரதா இருந்துட்டு, இங்கே பாருங்கடி, எனக்கு அந்த வீட்டை விற்கிறதுக்கு எந்த விருப்பமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கங்காவும் யமுனாவும் இருந்துட்டு, இங்கே பாருங்கம்மா, அந்த வீடை விற்று எனக்கும் யமுனாவுக்கு நர்மதாவுக்கு அந்த காவேரிக்கு சேர வேண்டிய பங்கு நீங்கள் கொடுத்துருங்க, அவ்வளவுதான். அதுக்கு போயிட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரி இருந்துட்டு, அக்கா வர வர நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. அந்த வீடு உள்ள உள்ள செங்கல் எல்லாமே அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டினாங்கன்னு சொல்லிட்டு உனக்கு புரியவே இல்லை, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாரதா இருந்துட்டு, இதுக்கெல்லாம் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்டி, அந்த வீடை யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பத்திரத்தை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த இடத்துல விஜயும் நின்றுட்டு இருக்காங்க. உடனே காவேரி விஜய் கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் தான் வந்து அந்த வீடை நீங்கள் நல்லா பார்த்துக்குவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இவங்ககிட்ட என்ன கொடுத்தா அந்த வீடை விற்றாலும் வித்துருவாங்க. என்னுடைய புருஷன் ஞாபகமாக இருக்கிறது அந்த ஒரு வீடு தான். அது நான் இருக்கிற வரைக்கும் அங்கே இருக்கணும், எனக்குன்னு ஒரு அடையாளம் அங்கே இருக்குதுன்னு நினச்சி நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. காவேரி வந்துட்டு, நீ பயப்படாதம்மா, அந்த வீடை விற்க மாட்டாங்க யாரும், நான் விற்கவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சாரதா வந்துட்டு, எனக்கு தெரியும் காவேரி, உன்னை தான் உங்கள் அப்பா அளவுக்கு அதிகமாக நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பத்திரம் உன் கையில் இருந்தால் தான் காவேரி நல்லது, நீயே எனக்கு பத்திரத்தை வச்சுக்கோ, அந்த வீடை நான் உனக்கே எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. உடனே கங்காவும் யமுனா இருந்துட்டு, அப்போனா நாங்கள் உங்களுக்கு பிள்ளை கிடையாதா? அந்த வீடை விற்றா நாளைக்கு நர்மதா கல்யாணத்தை கூட உங்களுக்கு பயன்படும்லம்மா. இப்போ அந்த வீடை நீங்கள் வச்சிருந்து என்ன பண்ண போறீங்க? நர்மதா படிப்புக்கு கல்யாணத்துக்குலாம் பணம் தேவைப்படும்ல, அப்போ வந்து இவளா கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இங்கே பாருடி, அவளை பற்றி உனக்கு என்ன தெரியும்? இதனால எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது அவள் ஒருத்தி தான். அவள் தான் அந்த வீடை வந்து நல்லபடியாக பார்த்துக்குவா, அவங்க அப்பாவும் அப்போ தான் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து இந்த வீடை நீ தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிட்ட கொடுக்குறாங்க. உடனேவும் விஜய் இருந்துட்டு, இதை எங்களுக்கு சும்மா கொடுக்க வேண்டாம் அத்தை, நான் இதுக்கு உண்டான பணத்தை உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன், இது உங்களுக்கு பொதுவானது தானே, நான் இதுக்கான பணத்தை நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுனாச்சும் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எனக்கு வேண்டாம் தம்பி அப்படிங்கிறாங்க. இல்லை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.